நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi Learner சேனல்ல உறவு முறைகள் எப்படி சொல்றது, ஹிந்தியில எப்படி சொல்றது, இப்போ தாத்தா அப்படின்னா ஹிந்தியில எப்படி சொல்லுவோம், அத்தை அப்படின்னா எப்படி சொல்றது, அந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாருங்க, தா தா, இதோட ப்ரொனன்சியேஷன் நீங்க பாருங்க, தா தா. தாதா அப்படின்னா தகப்பனாரின் தந்தை. நம்ம வந்து தாத்தா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பாட்டன் அப்படின்னு சொல்லுவோம், தகப்பனாரின் தந்தை. இப்போ அம்மாவோட அப்பா இருக்காங்க இல்லையா, தாயின் தந்தை இருக்காங்க இல்லையா, அவங்களும் தாத்தா தான். அவங்கள வந்து நம்ம வேற மாதிரி ஹிந்தியில சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து தகப்பனாரின் தந்தை, அப்பாவோட அப்பா, அவங்கள வந்து நம்ம தாத்தான்னு சொல்லுவோம், பாட்டன் அப்படின்னு சொல்லுவோம், கிராண்ட்ஃபாதர். ஹிந்தியில வந்து தாதா. இங்கே அதோட ப்ரொனன்சியேஷன் பாருங்க, தா தா. அடுத்தது 15 பாருங்க, தாதி. தாதி. தாதி அப்படின்னா தகப்பனாரின் தாய், அப்பாவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து பாட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிலர் அப்பாயின்னு சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவோம். ஹிந்தியில வந்து தாதி. தாதி அப்படின்னா பாட்டி. ஜென்ரலாக நம்ம பாட்டி அப்படின்னா அம்மாவோட அம்மாவையும் சொல்லுவாங்க, அப்பாவோட அம்மாவையும் நம்ம பாட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஹிந்தியில ஒவ்வொன்றுக்கும் வேற வேற மாதிரி இங்கே சொல்லியிருக்காங்க. தாத்தாவுக்கு வந்து தாதா, பாட்டிக்கு வந்து தாதி. இது வந்து அப்பாவோட அப்பா அம்மாவை வந்து சொல்றது. அடுத்து பாருங்க, தீதி. தீதி அப்படின்னா மூத்த சகோதரி, அக்கா சொல்றோம் இல்லையா, தீதி. பெஹன் அப்படின்னா ஜென்ரலா சகோதரி, நம்ம இங்கிலீஷ்ல சிஸ்டர் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி தீதி அப்படின்னா அக்கா, எல்டர் சிஸ்டர். அடுத்தது பாருங்க, 17th one, தாமாத். தா மாத். தாமாத் அப்படின்னா மாப்பிள்ளை. இங்கிலீஷ்ல வந்து சன் இன் லா அப்படின்னு சொல்லுவோம். தாமாத் அப்படின்னா மாப்பிள்ளை. இந்த மாதிரி நிறைய நம்ம இன்னும் நிறைய இருக்கு, அது எல்லாமே பார்க்க போறோம். ஸோ நீங்கள் நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்பயுமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.